மருத்துவத்துறை தேசிய மாநாடு ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் பங்கேற்பு. உலக தரம் வாய்ந்த மருத்துவம் குறித்த விவாதம் சென்னையில் தேசிய மாநாடு. தேசிய மருத்துவ மாநாட்டில் ஆயிரக்கணக்கான மருத்துவர்கள், மருத்துவ மாணவர்கள் பங்கேற்றனர். KK நகரில் உள்ள மீனாட்சி உயர்கல்வி மற்றும் ஆராய்ச்சி நிறுவனத்தில் சுகாதாரம் மற்றும் பல்துறை ஆராய்ச்சிகளில் வளர்ந்து வரும் ஆய்வு போக்குகள் குறித்த தேசிய மாநாடு இன்று தொடங்கியது. சென்னை KK நகரில் மீனாட்சி உயர்கல்வி மற்றும் ஆராய்ச்சி நிறுவனம் செயல்பட்டு வருகிறது. இங்கு சுகாதாரம் மற்றும் பல்துறை ஆராய்ச்சிகளில் வளர்ந்து வரும் ஆய்வு போக்குகள் குறித்த தேசிய மாநாடு இன்று தொடங்கியது. இன்று மற்றும் நாளை என 2 நாட்கள் இந்த மாநாடு நடைபெறுகிறது. இந்த மாநாட்டில் மத்திய UGC இணை செயலாளர் கோபுகுமார், முன்னாள் ICMR கூடுதல் இயக்குனர் சமீரன் பாண்டா, தேசிய ஊட்டச்சத்து அறிஞர் சில்வியா உள்ளிட்டோர் இன்று சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டனர். தவிர அரசாங்கத்துறை வல்லுநர்கள், தொழில்துறை வல்லுநர்கள் மற்றும் ஒழுங்குமுறை ஆணையத்தின் வல்லுநர்கள் என ஏராளமானோர் பங்கேற்றுள்ளனர். இம்மாநாட்டிற்கு நாடு முழுவதிலிருந்து மருத்துவ நிபுணர்கள், அறிவியல் அறிஞர்கள், பேராசிரியர்கள், துறை சார்ந்த வல்லுநர்கள், ஆய்வு மாணவர்கள் ஆகியோர் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் தங்களது ஆய்வு கோப்புகளை வழங்கி சிறப்பித்து வருகின்றனர்.
Journal of Medical
Vice Chancellor Professor Dr. Neelakandan.
Every day. You cannot move out of your
Other eminent members of the faculty are the speakers at
Broke out and
no best way to garner positive results.